ஸ்ரீமத் விராட் விஸ்வ பிரம்மணே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை.
அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோயில், திருவள்ளூர் நெடுஞ்சாலை, திருமழிசை, சென்னை ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்று ரெண்டு நாலு.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசர் பெருமான் பாடி அருளிய நின்ற திருத்தாண்டகம் உருத்திர திருத்தாண்டகம் இத்திருப்பதிகம். இதற்குரிய ராகம் அரிகாம்போதி, தாளம் திஸ்ர நடை. நன்ன இருநிலனாய் தீயாக்கி நீரும் ஆக்கி இயமான நாயரியும் காற்றும் ஆக்கி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறர் உருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாயின்றாக்கி நாளையாகி நிமிர்புன் சடை அடிகள் நின்றவாறே நிமிர்புன் சடை அடிகள் நின்றவாறே. மண்ணாக்கி விண்ணாக்கி மலையுமாகி வயிரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணு கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாக்கி பெண்ணு கோரானுமாகி பிரளயத்து கப்பாலோர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழும் சுடரயம் அடிகள் நின்றவரே நின்றவாரே.
கல்லாகி கலராகி காணுமாக்கி காவிரியாய் காலாராய் கழியுமாக்கி புல்லாகி புதலாகி பூடுமாகி புறமாகி புறமூன்றும் கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி சுலாவாகி சுலவுக்கோர் சூழலாகி நெல்லாக்கி நிலனாகி நீருமாகி நெடும் சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. காற்றாகி கார்முகிலை காலமுன்றாய் கனவாகி நனவாகி கங்குலாகி குற்றாகி குற்று தைத்த கொள் களிருமாக்கி குறைக்கடலை குறைக்கடற்கொற்கோமானுமாய் நிற்றானாய் நீரேற்றமேனியாகி நீல் விசும்பாய் நீல் விசும்பின் உச்சியாகி எத்தானயேரூர்ந்த செல்வனாகி எழும் சுடரயம் அடிகள் நின்றவரே. தீயாக்கி நீராக்கி திண்மையாகி திசையாகி அத்திசை கோர் தெய்வமாகி தாயாக்கி தந்தையாய் சார்வுமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மத்தியுமாகி காயாக்கி பழமாகி பழத்தில் நின்ற இரத்தங்கள் நுகர்வனும் தானேயாகி நீயாகி நானாக்கி நேர்மையோகி நெடும் சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறேயே. அங்கமாயாதியாய் வேதமாகி அருமறையொடையும் பூதம் தானேயாகி பங்கமாய் பல சொல்லும் தானேயாகி பால்மதியோடாத்தியாய் பான்மையாகி கங்கையாய் காவிரியாய் கன்னியாகி கட்டலாகி மழையாகி மலையாகி கழியுமாகி எங்குமாயேரூர்ந்த செல்வனாகி எழும் சுடரயம் அடிகள் நின்றவரே. மாதா பிதாவாகி மக்களாகி மறிக்கடலும் மால் விசும்பும் தானேயாகி கோதாவிரியாய் குமரியாகி கொல்புலி தோலாடை குழக்கனாகி போத்தாய மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி யாதானும் என நினைந்தார்க்கு எளிதேயாகி அழல் வண்ண வண்ணர் தாம் நின்றவாறே ஆவாக்கியாவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குளால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலும் மாகி செழும் சுடராய் சென்றடிகள் நின்றவரே. ஏ ஏ நீராகி நீல கலம் தானேயாகி நிழலாகி நீள் விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமதில்கள் மூன்றினையும் எய்தானாகி ஆரேனும் தன்னடைந்த தம்மையெல்லாம் ஆட்கொள்ள வல்லயம் ஈசனார்த்த பாராக்கி பண்ணாக்கி பாடலாகி பரஞ்சுடரை சென்றடிகள் நின்றவரே. மாலாக்கி நான் முக்கனாய் மாப்பூத்தமாய் மறுக்கமாய் அறுக்கமாய் மகிழ்வுமாகி பாராகி என் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களாய் புராணன் தானேயாகி ஏலாதன எல்லாம் ஏழ்விப்பானாய் எழும் சுடராயம் அடிகள் நின்றவாறே எழும் சுடராயம் அடிகள் நின்றவாறே. ஏ திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். அண்டமேழன்று கடந்தாய் போற்றி, ஆதிபுராணாய் நின்றாய் போற்றி, பண்டை வினைகள் அறுப்பாய் போற்றி, பாரோர் விண்ணேத்தப்படுவாய் போற்றி, தொண்டர் பரவும் இடத்தாய் போற்றி, தொழில் நோக்கி ஆளுஞ் சுடரே போற்றி, கண்டங்கறுக்கவும் வல்லாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
முக்கணா போற்றி முதல்வா போற்றி முருகவேல் தன்னை பயந்தாய் போற்றி. தக்கணா போற்றி தருமா போற்றி தத்துவனே போற்றி என் தாதா போற்றி. எத்தொக்கணாவென்றிருவர் தோள்கை கூப்ப துளங்காதெரி சுடராய் நின்றாய் போற்றி. எக்கணங்கண்ணிலேயேன் எந்தாய் போற்றி. எரிகடில வீரத்தீசா போற்றி. அதிராவினைகள் அறுப்பாய் போற்றி. ஆலநிழற்கீழமர்ந்தாய் போற்றி. சதுரா சதுரக் குழையாய் போற்றி. சாம்பர்மெய் பூசு தலைவா போற்றி. எதிரா உலகம் அமைப்பாய் போற்றி. என்று மீள வருள் செய்வாய் போற்றி. கதிரார் கதிருக்கோர் கண்ணே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இமையாதுயிராதிருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமை பாகமாகத் தனைந்தாய் போற்றி. ஊழியேழான ஒருவா போற்றி. அமையாவரு நெஞ்சம் மார்த்தாய் போற்றி. ஆதிபுராணாய் நின்றாய் போற்றி. நமையாகி நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி. பொங்கரவே நின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி. அங்கமலத்தயனோடு மாலுங்காணா அனலுருவா நின் பாதம் போற்றி போற்றி. செங்கமலத்திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. நஞ்சுண்ட கண்டனே போற்றி போற்றி. நற்றவனே நின் பாதம் போற்றி போற்றி. வெஞ்சிடுரோன் பல்லிருத்த வேந்தே போற்றி. வெண்மதியங்கண்ணி விகிர்தா போற்றி. துஞ்சிருளிலாடாலுகந்தாய் போற்றி. தூணீருமை கணிந்த ஜோதி போற்றி. செஞ்சடையாய் நின் பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. முடியார் சடையின் மதியாய் போற்றி. மூநீரு சன்னித்த மூர்த்தி போற்றி. துடியாரிடையுமையாள் பங்கா போற்றி. சோதித்தார் காணாமை நின்றாய் போற்றி. அடியார் அடிமை அறிவாய் போற்றி. அமரர் பதியாள வைத்தாய் போற்றி. கடியார் புறமூன்றும் எய்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
மங்களரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியளே. சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. காணுரு மலரண கதிர் ஒளி காட்டிட காத்திட வந்திடுவாள். தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானொரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எங்குலம் தழைத்திட எழில்வடி உடனே எழுந்தனல் துர்க்கையளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவி ஒளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கண கண கங்கண கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண பம்பண பறையொளி கூவிட பண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பல்வத புத்தரி பஞ்சனல் யாணியளே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தனல் குமரியளே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தனர் சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எங்குலதேவியளே. பண்ணிய செயலின் பலனது நலமா பல்கிட அருளிடுவாய். கண்ணொளியதனால் கருணையை காட்டி கவலைமகள் தீர்ப்பவளே.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி. இடர் தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமதை தந்திடுவாய். படர்தரு இருளில் பருதியாய் வந்து பழுவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரண காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வர் ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவார காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.